கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
தேர்தல் ஆணையம் மூலமாக குறுக்கு வழியில் திமுகவை வீழ்த்த முயற்சி நடப்பதாக முதல்வர் ஸ்டாலின் கூறியதற்கு தமிழக பாஜக தலைமை செய்தி தொடர்பாளர் நாராயணன் திருப்பதி கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர், ஒரு பணியாளரை தேர்தல் ஆணையம் தன்னுடைய பணிக்காக எடுத்த நொடியில் இருந்தே அவர் தேர்தல் ஆணையத்திற்கு தான் கட்டுப்படுவார் என்றும் மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்க மாட்டார் எனவும் முதல்வர் ஸ்டாலின் கூறியதை நாராயணன் திருப்பதி குறிப்பிட்டார். தேர்தல் ஆணையம் மாநில அரசு ஊழியர்கள், காவல்துறையினர், பாஜக ஆகியோருடன் கூட்டணி வைத்து திமுகவை அழிப்பதற்கு அதிமுக சதி செய்வதாக சென்ற 2020ஆம் ஆண்டு ஜனவரி 17ஆம் தேதி முதல்வர் ஸ்டாலின் பேசியதை நாராயணன் திருப்பதி சுட்டிக்காட்டினார். பின்னர் திமுக தோற்கும் போதெல்லாம் காவல்துறையினரையும் அரசு ஊழியர்களையும் ஏளனமாக பேசுவது உண்மைதானே என்று நாராயணன் திருப்பதி கேள்வி எழுப்பினார். சென்ற 60 ஆண்டுகளாக மாநில அரசு ஊழியர்கள் கட்சி விசுவாசிகளாக இருப்பது தமிழகத்தின் வரலாறுதான் என்று கூறிய நாராயணன் திருப்பதி, எதிர்க்கட்சித் தலைவராக இருக்கும்போது பேசியதற்கு முதல்வர் ஸ்டாலின் வருத்தம் தெரிவிப்பாரா என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.